எட்டு மாதங்கள் தான் இருக்கு. இந்த எட்டு மாதமும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு மிக மிக முக்கியமான நிமிஷம் என்பதை நீங்க உணர வேண்டும். அது இளைஞரணிக்கு மிக மிக முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறை ஆட்சியில் அமரணும்னா, நம்முடைய தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக முதலமைச்சர் அந்த நாற்காலியில் உட்காரணும்னா இளைஞரணி தம்பிமார்கள் உங்களுடைய உழைப்பு மிக மிக முக்கியம் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். தலைவர் அவர்கள் ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற டார்கெட். ஒவ்வொரு பூத்துலயும் குறைந்தது முப்பது சதவீத வாக்காளர்களை நம்முடைய கழகத்துல உறுப்பினரா நாம சேர்த்தாவும். கழகத்துல எத்தனையோ அணிகள் இருந்தாலும் முதன்மையான அணி, முதல் அணினா அது இளைஞர் அணி என்பதை நீங்க உணர்ந்து இந்த தேர்தலில் செயல்பட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதி நிச்சயம் ஜெயிப்போம். தலைவர் கொடுத்திருக்க தொகுதி இருநூறு, இருநூறு தொகுதி இல்ல, இருநூறுக்கு மேல அதிகமான தொகுதியை ஜெயிக்கணும்னா அதற்கு நம்முடைய களப்பணி, தேர்தல் பணி மிக மிக முக்கியம் என்பதை நீங்க உணர்ந்து செயல்பட.